தாய்களில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புறநிலையும் அகநிலையும் எழுதியவர் ஜெயதேவங்கொட தமிழில் கந்தையாசன் மோனிங்கம் வாசிப்பவர் அருண்மொழிவர்மன் சமூக விஞ்ஞானத்தின் மெய்யியலில் PHILOSOPHY ஆஃப் சயின்ஸ் விவாதத்திற்குரிய எண்ணக்கருக்களாக விளங்கும் புறநிலை அகநிலை என்பன குறித்து ஜேதவிய அவர்கள் சோஷியல் ரிசர்ச் பிலாசபிக்கல் அண்ட் மெத்தடாலஜிக்கல் பவுண்டேஷன் எனும் நூலின் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் பக்கம் எழுபத்தி ஆறு முதல் ஐந்து வரை விரிவாக வழக்கை கூறியுள்ளார் அவரது கருத்துக்களை சுருக்கமாக எடுத்துக் கூறுவதே இக்கொற்றரைத் தொடரின் நோக்கமாகும் தொடக்க நிலை குறிப்புகள் புறநிலையான கூற்றுக்கள் ஆப்ஜெக்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் என்பதை சாதாரணமாக இவ்வாறு அர்த்தப்படுத்துகிறோம் பக்கச்சார்பற்றவை முற்சாய்வுகள் இல்லாதவை சான்றுகளின் படியானவை ஆகிய சொற்றொடர்களை பயன்படுத்தி இவ்வினாவிற்கு நாம் விடை கூறுவது உண்டு சாதாரண மக்களை விட சட்டவாளர்களும் நீதிபதிகளும் புறநிலையான கூற்றுக்கள் என்பனவற்றி கூடிய அளவு அக்கறை கொண்டவர்களாக இருப்பதை காண்கிறோம் நீதிமன்ற வழக்குகளில் நீதியான தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டுமானால் பக்கச்சார்பின்மை என்பது முக்கியமாக கடைபிடிக்கப்பட வேண்டிய கொள்கையாக இருத்தல் வேண்டும் ஆகையால் நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் சான்றுகளின் அடிப்படையில் அமைதல் வேண்டும் அத்தீர்ப்புகள் ஜூரிகள் நீதிபதிகளுடையதும் தனிப்பட்ட அபிப்பிராயங்களுக்கு ஏற்ப அமைதல் ஆகாது நீதி தீர்ப்புகள் என்ற விடயத்தில் முடிவுகள் தற்சார்பு அச்சனமாக இன்பர்சனல் இருத்தல் வேண்டும் என்பதையே புறநிலை தன்மை என்ற எண்ணக்கரு குறித்து நிற்கிறது மேலும் புறநிலையான கூற்றுகளை நீதிமன்றின் முன் எழுந்தமானமாக கூறக்கூடாது அக்கூற்றுகளை கூறும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடாது பக்கச்சார் வெற்றதாகவும் தப்பிதமான முற்சாய்வுகளை வெளிப்படுத்துவனவாகவும் உணர்ச்சியை வெளிப்படுத்துவனவாகவும் கூற்றுகள் இருத்தலாகாது பேசும் தனி உணர்ச்சியை வெளிப்படுத்துவதாக இருத்தலாகாது மிகைப்படுத்தல்கள் இருத்தலாகாது அகநிலை கூற்றுகள் அவரவரது தனிப்பட்ட கருத்துக்களை கூறுவனவாகவே கொள்ளப்படுகின்றன அக்கூற்றுகளுக்கு சான்றுகள் ஆதாரமாக இருப்பதில்லை முட்சாய்வு பக்கச்சார்பு நடுநிலை தவறி பேசுதல் ஆகிய பண்புகள் அகநிலை கூற்றுகள் மூலம் வெளிப்படுவதை நாம் காண்கிறோம் அகநிலைக் கூற்றுகள் எதிர்மறை பண்புகள் நெகட்டிவ் குவாலிட்டிஸ் கொண்டவை என்பதையும் அனுபவம் நமக்கு உணர்த்துகிறது சமூக விஞ்ஞானத்திலும் புறநிலை அகநிலை என்பன முக்கிய கொள்ளப்படுகின்றன ஆய்வாளர் என்ன சொல்கிறார் எப்படி சொல்கிறார் என்பன புறநிலையான அளவுகோல்களுக்கு பொருந்துவனவா என்பது முக்கியமானது அவர் கூறும் முடிவுகளும் அவதானிப்புகளும் புறநிலையானதாக அமைய வேண்டுமானால் அவை சான்றுகளின் ஆதாரத்தில் அமைதல் வேண்டும் அறிவார்ந்த உடையனவாகவும் தர்க்க முறையில் கூறப்படுவனவாகவும் ஆய்வாளரின் கூற்றுக்கள் இருத்தல் வேண்டும் மிகைப்படுத்தலும் அலங்கார மொழியினரையும் தவிர்க்கப்படுதல் வேண்டும் விஞ்ஞான கூற்றுக்களின் உள்ளார்ந்த பண்புகளாக பின்வரும் கூறுகள் அமைகின்றன ஒன்று நேர்வுகள் தரவுகள் ஃபேக்ட்ஸ் இரண்டு சான்றுகள் மூன்று அறிவார்ந்த தன்மை ரேஷனாலிட்டி நான்கு தர்க்க முரண்பாடின்மை லாஜிக்கல் கன்சிஸ்டன்சி மேற்கூறிய புறநிலைத் தன்மை கொண்டவையாக விஞ்ஞான கூற்றுகள் இருப்பதனால் அவை சுவாரஸ்யம் அற்றவையாகவும் அலுப்பைத் தர்மனமாகவும் அமைந்து விடுவதும் உண்டு குறிப்பாக துறைசார் அறிவும் பயிற்சியும் இல்லாத பொது வாசகர்கள் நான் ஸ்பெஷலிஸ்ட் ரீடர் விஞ்ஞான கருத்துகளை உள்ளடக்கிய அறிக்கையை வாசிப்பதில் அக்கறை கள்வதில்லை ஆயினும் சமூக விஞ்ஞான ஆய்வுகளின் அறிவின் வலித்துறை வேலிடிட்டி ஆஃப் நாலேஜ் எல்லா சந்தர்ப்பங்களிலும் புறநிலை ஆப்ஜெக்டிவிட்டி அடிப்படையில் தான் அமைகிறது என்று கூறுவதற்கில்லை சமூக விஞ்ஞானங்களில் புறநிலை அகநிலை என்ற இரண்டு முக்கியமானவை இக்காரணத்தால் சமூக விஞ்ஞான மெய்யல் அறிவின் இயல்பு நேச்சர் ஆஃப் நாலேஜ் அறிவை பெறும் வழிமுறைகள் பேர் டு நாலேஜ் ஆகிய இரண்டு விடயங்களிலும் புறநிலை ஆப்ஜெக்டிவிட்டி என்பதனை எல்லா சந்தர்ப்பத்திலும் முதன்மைப்படுத்துவதில்லை சமூக விஞ்ஞான ஆய்வில் அகநிலைக்கும் சமமான முக்கியத்துவம் உள்ளது அகநிலை முற்றார் உடையது அது நம்பத்தகுந்த அறிவை தருவதில்லை என்ற சமூக விஞ்ஞானிகள் அதனை புறந்தழுவதில்லை அறிவாராய்ச்சியலில் எபிஸ்டமாலஜி ஒன்றோடொன்று போட்டியிடும் இரு நோக்குமுறைகள் உள்ளன அவையாவன புறநிலை நோக்குமுறைகள் அகநிலை நோக்குமுறைகள் சமூக விஞ்ஞானிகளிடையே புறநிலை நோக்குமுறையின் ஆதரவாளர்கள் அகநிலை நோக்கு முறையின் ஆதரவாளர் என்ற இருதுருவ அணி சேர்க்கை காணப்படுகிறது இவ்வாறான இருதுருவ அணி சேர்க்கை இயற்கை விஞ்ஞானிகளிடையே காணப்படுவதில்லை சமூக விஞ்ஞான துறையினரிடம் காணப்படும் இப்பிளவு அத்துறையின் வளர்ச்சிக்கு மிகவும் தீங்கானது என்பதை சில மெய்யலாளர்களும் சமூக கோட்பாட்டாளர்களும் எடுத்து கூறியுள்ளனர் புறநிலை எதிர் அகநிலை விவாதம் சமூக விஞ்ஞான துறையை பாதித்த அளவுக்கு இயற்கை விஞ்ஞான துறையை பாதிக்கவில்லை இக்கட்டுரையில் நாம் விஞ்ஞான மெய்யியல் சமூக விஞ்ஞான மெய்யியல் சமூக கோட்பாடு என்ற மூன்று துறைகளிலும் புறநிலை எதிர் அகநிலை என்ற முரண்பாடும் அவை பற்றிய கருத்து வேறுபாடுகளும் விவாதிக்கப்பட்டமை பற்றி பரிசீலிக்க புறநிலை அகநிலை பொருள் விளக்கம் புறநிலை அகநிலை எனும் இரு என்ன கருக்கள் பற்றிய தெளிவான வரைவிலக்கணம் இல்லாததால் இரண்டையும் வேறுபடுத்தி புரிந்துகொள்வதில் கொள்வதில் நீண்டகாலமாக குழப்பநிலை இருந்து வந்தது இவர் குறித்த நவீன கால பத்து என்ற நூலில் தரப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எழுதப்பட்ட அந்நூலில் தரப்பட்டுள்ள வரை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவாக்கம் பெற்றது இலக்கணம் மொழியியல் ஓவியம் அழகியல் சட்டம் மெய்யியல் ஆகிய துறைகளில் இவ்விரு சொற்களும் காலத்திற்கு காலம் வெவ்வேறு பொருளில் உபயோகிக்கப்பட்டு வந்தன அன்றாட பேச்சு வழக்கிலும் இவை வெவ்வேறு பொருளில் உபயோகிக்கப்பட்டன இக்காரணங்களால் இவை பற்றிய பொதுவான விரை விளக்கணம் ஒன்றை உருவாக்கிக் கொள்வதற்கு நீண்ட காலம் பிடித்தது இக்கட்டுரையில் நாம் புறநிலை அகநிலை என்ற சொற்களை அவற்றின் மெய்யியல் அர்த்தத்திலேயே உபயோகப்படுத்துகின்றோம் குறிப்பாக இச்சொற்கள் இயல் அர்த்தமே எமது கவனிப்புக்கு உரியது ஐரோப்பிய சிந்தனை வரலாற்றில் பதினெட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் புறநிலை அகநிலை என்பனவற்றை வேறுபடுத்தி புரிந்து கொள்வதற்கு ஒன்று புறநிலை நிச்சயத்தன்மை ஆப்ஜெக்டிவ் செர்டினிட்டி ரெண்டு அகநிலை நிச்சயத்தன்மை சப்ஜெக்டிவ் சர்டினிட்டி என்ற இரு சொற்றொடர்கள் உபயோகிக்கப்பட்டன ஒரு கூற்று புறநிலை நிச்சயத்தன்மை உடையது என்று கூறும்பொழுது அக்கூற்று உண்மையானது அல்லது உறுதியானது என்பது அக்கூற்றிலேயே உள்ளடங்கி இருக்கும் அதாவது புறநிலை நிச்சயத்தன்மை ஒரு கூற்றின் உள்ளார்ந்த பண்பாக இன்ஹேரன் குவாலிட்டி இருக்கும் ஆனால் ஒரு கூற்றை அகநிலை நிச்சயத்தன்மை உடையது என்று கூறும்போது அதன் உண்மைத்தன்மை அக்கூற்றின் உள்ளார்ந்த கூறாக இருப்பதில்லை அக்கூட்டுக்கு வெளியே தான் நுண்மை தன்மை ஆதாரம் கொண்டுள்ளது அகநிலை நிச்சயத்தன்மை வெளியே இருந்து பெறப்படுகிறது அதன் மீது சார்த்தப்படுகின்றது ஜெயதேவா என் கூட அவர்கள் இவ்வேறுபாட்டை ஆங்கிலத்தில் பின்பருமாறு விளக்குகிறார் ஆப்ஜெக்டிவ் ப்ரொபசிஷன்ஸ் have வேர் இன்செவ் வேறா கரெண்ட்டி ஆஃப் சப்ஜெக்டிவ் ப்ரொபசிஷன்ஸ் லைஸ் அவுட்சைட் இன் அஸ் வென் we are certain that they are ட்ரெஸ்ஃபோல் தாஸ்

ஒருவர் புறநிலையாக ஒரு விடயத்தை அணுகுகிறார் அல்லது புறநிலையாக சிந்திக்கின்றார் என்றால் அவரது சிந்தனை முற்றிலும் சரியானது செம்மையானது குறி தவறாது என்ற பொருள் பெறப்படுகின்றது ஆகவே செம்மையான திட்டமான சிந்தனைக்கு புறநிலை இன்றியமையாத கூறாக கருதப்பட்டது ஜெர்மனியின் மெய்யியல் மரபில் புறநிலை என்பது உண்மையின் அடிப்படையிலானது நீதியானது நடுநிலையுடையது நம்பகத்தன்மை உடையது ஆகிய அர்த்தங்களை பொருளாயிற்று புறநிலையை அகநிலையுடன் வேறுபடுத்தியும் நோக்கும் சிந்தனை உருவானது அகநிலை என்றால் பக்கச்சார்வானது ஒருவர் மனதில் தோன்றும் அபிப்பிராயங்களாக அமைவதென்று பொருள் கொள்ளப்பட்டது அகநிலை கூற்றுக்கள் தனிப்பட்ட உணர்ச்சிகளை வெளியிடுவன அதனால் அவை நம்பகத்தன்மை உடையன அல்ல எனவும் ஜெர்மன் மெய்யியல் மரபில் கருதப்பட்டது அகநிலை பற்றிய இக்கருத்து நேர்காட்சி விஞ்ஞானத்தால் வலுப்பெற்றது இயற்கை விஞ்ஞானங்களிலும் சமூக அரசியல் நிர்வாக விடயங்களிலும் சான்றுகள் பக்கச்சார்பற்று இம்பாஷல் நடுநிலையான முடிவுகள் எடுக்கப்படுவதற்கு ஆதாரமாக அமைவன என கருதப்பட்டது மறுபுறத்தில் மெய்யியலாளர்களிடையே நேர்காட்சிவாதத்திற்கு எதிர்ப்பான கருத்துகள் வளர்ச்சியுற்றன இதனால் புறநிலை அகநிலை ஆகிய இரு எண்ணக்கருக்களும் முன்னர் இல்லாத அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றன கருத்து முதல்வாதிகள் ஐடியாலிஸ்ட் அல்லது மனிதாய சார்புடையவர்கள் சமூக உலகம் வேர்ல்ட் பற்றிய விடயங்களில் புறநிலைக்கு முதன்மை அளித்து அகநிலை பரிமாணத்தை கவனிக்க தவறுவதை கண்டனம் செய்தனர் ஜெர்மனியின் மெய்யியலில் நூற்றாண்டில் அகநிலையும் அகநிலை வாதமும் முக்கியம் பெற்றன கருத்து முதல்வாத மெய்யியலாளர்கள் அகநிலையையும் அகநிலை வாதத்தையும் புறநிலைக்கும் புறநிலை வாதத்திற்கும் எதிரானதாக முன்னிறுத்தினர் புறநிலையை ஆப்ஜெக்டிவிட்டி அழுத்துவதன் மூலம் வெளியே உள்ள புறண்மைய உலகமே எக்ஸ்டர்னல் வேர்ல்ட் கவனத்தை பெறுகின்றது எனவும் மனிதரின் தனிப்பட்ட அகஉலகம் இனபர் புறந்தள்ளப்படுகிறது எனவும் குற்றம் சாட்டப்பட்டது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருந்த விமர்சனத்தின் தொடர்ச்சியாக இருபதாம் நூற்றாண்டிலும் இடம்பெற்ற விவாதங்களின் பயனாக புறநிலை அகநிலை என்பனவற்றின் அர்த்தம் விரிவடைந்தது அறிவாராய்ச்சியலிலும் ஆராய்ச்சி முறையிலும் இவ்விவாதத்தின் தாக்கங்கள் வெளிப்பட்டன மனிதரின் அகத்திற்கும் அவர்களின் உணர்வு நிலைக்கும் கன்சியஸ்னஸ் வெளியே புறவலகம் இருப்பு கொண்டுள்ளது என கருது மெய்யியல் கொள்கை புறநிலை உள்ளதன் எல் அப்ஜெக்டிவிஸ்ட் ஆன்டாலஜி எனப்படும் புறநிலை உள்ளதனியலுக்கு மாறாக புறநிலை உலகத்தின் ஆப்ஜெக்டிவ் வேர்ல்ட் இருப்பை மறக்கும் கொள்கை அகநிலை உள்ளதனியல் சப்ஜெக்டிவ் ஆன்ட்ரலஜி என அழைக்கப்படும் இவை இரண்டும் நாம் எவ்வாறு உலகத்தை பார்க்கிறோம் என்பதில் வேறுபட்ட அனுமானங்களை கொண்டுள்ளன உலகத்தை எவ்வாறு பார்க்கிறோம் என்பதைப் போன்றே உலகை பற்றிய அறிவை பெறும் மூலங்களவை வெளிதுடைமையுடைய அறிவை நிச்சயிப்பது எப்படி என்ற வினாக்களோடு தொடர்புடைய அறிவராய்ச்சி இயல் எபிஸ்டமாலஜி என்ற மெய்யியல் பிரிவும் புறநிலை அறிவாராய்ச்சி இயல் என பழகப்பட்டுள்ளது புறநிலை அகநிலை என்ற அடிப்படையில் அமையும் முரண்பட்ட இரும நிலை இருபதாம் நூற்றாண்டுகளில் இவ்விடயம் குறித்த ஆழமான மெய்யியல் விவாதங்களுக்கு காரணமாக அமைந்தது